அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸலாத்து வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, உங்கள் அனைவரும் மீதும் ஏகனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 116. நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் முதல் பாகம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றுக்கு பிறகு லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்று சொல்லப்பட வேண்டிய வரிசை கிரகப்படி அவர்கள்தான் சொல்லப்பட வேண்டும். ஏனென்றால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள், இன்னொரு பகுதியில் வாழ்ந்தவர்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றுக்கு அடுத்து தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் ஏன் இப்போது சொல்கிறோம் என்றால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு, அதுக்கு அடுத்து இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலாறுன்னு அவங்க அப்படியே சந்ததிகளாக தொடர்ச்சியாக அவங்களுடைய வரலாறுகள் ஒருவர் பின் ஒருவராக சேர்த்து சேர்த்து கூறப்பட்டிருப்பதால் அதை தொடராக அப்படியே முடித்துவிட்டு இப்போது நாம் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றுக்கு செல்கிறோம். இதை சரியாக கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்போது நம்ம வரலாறுல செய்வோம். அதாவது ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டு வந்த ஆண்களை நல்வழிப்படுத்துவதற்காக நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பகுதிக்கு அனுப்பப்பட்டார்கள். ஒரே ஒரு டார்கெட் தான் அவங்களுடைய அந்த நபித்துவத்துக்கு. இதை பற்றி நீங்கள் தெளிவாக பார்ப்பதாக இருந்தால் திருமறை குர்ஆனில் 7வது அத்தியாயம் 80வது வசனம், 81வது வசனம், 11வது அத்தியாயத்தில் 78, 79 ஆகிய வசனங்கள், 15வது அத்தியாயத்தில் 72 ஆகிய வசனம், 26வது அத்தியாயத்தில் 165, 166 ஆகிய வசனங்கள், 27வது அத்தியாயத்தில் 54, 55 ஆகிய வசனங்கள், 29வது அத்தியாயம் 28வது வசனம், 29வது வசனம் ஆகிய வசனங்களில் நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்ட அந்த கூட்டத்தாருக்காக அனுப்பப்பட்டு அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக அனுப்பப்பட்டார்கள் என்ற விவரங்களை நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அடுத்த தொடராக வர வேண்டிய லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை இப்போது நம்ம கூறுவதற்கான காரணத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறோம். அடுத்த காணொலியில்.